எல்லாம் மாறும் உங்கள் மனம் மாறினால். யாரோ உங்களை புறக்கணித்து விட்டதாக ஏன் கதறுகிறீர்கள்? யார் உங்களை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உங்களை தான் அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உங்களை புறக்கணித்து தன் ஒளியை உங்களுக்கு தர மறுத்ததுண்டா? இறைவன் உங்களை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. உங்கள் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இறைவனை மறந்து நீங்கள் மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறீர்கள். உண்மையில் புறக்கணிப்பு குறித்து சற்று ஆராய்ந்து பாருங்களேன். அது மனிதனின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உங்களை புறக்கணிப்பதுண்டு. நீங்கள் எத்தனை மனிதர்களை புறக்கணித்ததுண்டு? எல்லா புறக்கணிப்புகளும் உங்களுக்கு வலியைத் தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கல்லாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்குமாய் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியைத் தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு வலியைத் தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தில் விளைவது. அந்த மனப்பான்மையினால் பிறரை உயர்வாகக் கருதும் போது உங்களை நீங்களே தாழ்வாகக் கருதுகிறீர்கள். பிறரை தாழ்வாகக் கருதும் போது உங்களை நீங்களே உயர்வாகக் கருதிக் கொள்கிறீர்கள். உங்களை நீங்களே தாழ்வாகக் கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியைத் தருகிறது. உங்களை உயர்வாகக் கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உங்களால் கடந்து செல்ல முடிகிறது. இவையனைத்தும் உங்கள் மனதின் கற்பனையான நிலைப்பாடுகளேயன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதுமில்லை. சிறு புல்லும் பெரும் சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆக இப்போது உங்களுக்கு தேவை சமநோக்குப் பார்வை. தியானம் செய்யுங்கள். இயற்கையை நேசியுங்கள். வலிகள் தானாகவே மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீங்கள் எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறீர்கள் என்று எண்ணிப் பாருங்கள். இது இயல்பே என எண்ணுங்கள். வேகமாக சென்று கொண்டிருக்கும்போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்துக் கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோல் இயல்பாய் கடமையைச் செய்யுங்கள்.